பொலிட்டிக்கல் லென்ஸ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் மற்றும் இன்ஸ்டாகிராம் பக்கத்தை நிர்வகித்து விட்டு வர விஷ்ணு தமிழக வெற்றி கழகத்தில் முக்கிய ஒரு நிர்வாகியாகவும் இருக்கிறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் தொடர்பான பல ஆதரவான சில கருத்துக்களையும் வந்து யூடியூப்ல பதிவேற்று இருக்காரு. இவர் மேல பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து மோசடி புகார்கள் குவிய ஆரம்பிச்சிருக்கு. கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் ஆஹ் விஷ்ணு மீது அவரது மனைவி அஸ்மிதாவே வந்து ஒரு புகார் கொடுத்தாங்க. அதாவது வந்து இவர் எனக்கு வந்து டாக்ஸிக் லைஃப், அவர் வந்து என்னை ரொம்ப கொடுமைப்படுத்தினாரு, அடிச்சு இது பண்ணாரு, அதனால பணம் கட்டி மிரட்டினாரு அப்படிங்கிற மாதிரி பல புகார்களை வந்து விஷ்ணு மேல கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா விஷ்ணு வந்து கைது பண்ணி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினாங்க. அவரை வந்து மூன்று நாள் கஸ்டடியில எடுத்து விசாரிக்கிறதுக்கு மத்திய குற்றப்பிரிவு போலீஸுக்கு வந்து நீதிமன்றம் அனுமதி வழங்கினாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த விஷ்ணு யூடியூபர் விஷ்ணு மீது மேலும் சில மோசடி புகார்கள் குவிய ஆரம்பிச்சிருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா, இந்த யூடியூப் சேனல் இன்ஸ்டாகிராம் பக்கத்தை நடத்திட்டு வர நம்ம விஷ்ணு பல பேர்கிட்ட வந்து ஆன்லைன் ட்ரேடிங் பண்ணா, அதாவது share market, commodity market, forex market இதுல எல்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணா ஒரு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணா நாலு லட்ச ரூபாய்க்கு மேல வருமானம் கிடைக்கும், லாபம் ஈட்டலாம் அப்படிங்கிற மாதிரி பல பேருக்கு வந்து ஆசையை தூண்டுற வகையில தன்னோட யூடியூப் சேனல்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் விளம்பரம் வெளியிட்டிருக்காரு. அதை பார்த்த நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதுல முதலீடு பண்ணியிருக்காங்க. ஆரம்ப கட்டத்துல அந்த இன்வெஸ்ட் பண்ணது மூலமா வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை வந்திருக்குது, லாபம் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு வந்தவர் கடந்த சில மாதங்களா என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த இதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டார். அதாவது வந்து பணம் கொடுக்கறதையும் இது பண்ணல, யாரு பணம் கொடுத்தவங்க போன்ல தொடர்பு கொண்டாலும் இது பண்றல, ரெஸ்பான்ஸ் பண்றல அப்படிங்கிற மாதிரி பல பேரும் புகார் கொடுத்திருக்காங்க. குறிப்பா தஞ்சாவூரை சேர்ந்த ஒருத்தர் தான் குடும்பத்துக்கிட்ட மட்டுமே ஒரு லட்ச ஒரு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் வந்து விஷ்ணு வந்து மோசடி பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு புகாரை கொடுத்திருக்காரு. இது என்னன்னு பாத்தீங்கன்னா அவரோட மனைவி அஸ்மிதா பெயர்லயே வந்து ஒரு ட்ரேடிங் கம்பெனி இது பண்ணி தொடங்கி அதன் அடிப்படையில தான் ஏன்டே வந்து பணம் வாங்கினாரு. சோ இந்த இதுல வந்து மோசடியில வந்து அஸ்மிதாவுக்கும் தொடர்பு இருக்குது. விஷ்ணா விஷ்ணு வந்து மோசடி செஞ்சிருந்தாலும் அஸ்மிதாவுக்கும் இந்த மோசடியில தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் புகார் கொடுத்திருக்காரு. இந்த புகாரின் அடிப்படையில் வந்து காவல்துறையினர் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த விவகாரத்துல ரொம்ப முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மோசடி வந்து கடந்த இப்ப நடக்கல, கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே வந்து விஷ்ணு வந்து பணம் வசூல் பண்ணுங்கிற விஷயத்துல ஈடுபட்டிருக்காரு. சோ பல கோடி ரூபாயை வந்து இந்த மாதிரி வசூல் பண்ணியிருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா இவங்க அஸ்மி அவரோட மனைவி விஷ்ணு அஸ்மிதா பேர்ல தான் விஷ்ணு வந்து என்ன பண்றாரு, இந்த ட்ரேடிங் கம்பெனியை வந்து தொடங்கி நடத்திருக்கிறதா சொல்லப்படுது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அஸ்மிதாவும் இந்த பண இதுல பாத்தீங்கன்னா பணம் வசூல் செய்கிறது, அதாவது ட்ரேடிங் ஆசை காட்டி, ஃபாரெக்ஸ், கமாடிட்டி, ஷேர் மார்க்கெட் ஆசையை காட்டி பல பேர்கிட்ட வந்து பணம் வசூல் பண்றதுக்கு அஸ்மிதாவும் இது பண்ணியிருக்காரு, ஆதரவா இருந்திருக்காரு, அவருக்கு தெரியாம எந்த குற்றச்சாட்டும் நடந்திருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் பல பேர் சொல்றாங்க. இதன் அடிப்படையில விஷ்ணு கைது செய்யப்பட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவர் மேல இந்த பண மோசடி வழக்கும் பதிவு பண்ணப்பட்டிருக்கனால அந்த வழக்கிலே அவர் கைது செய்யப்படுவாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த பணத்தை வந்து விஷ்ணு வசூல் பண்ண பணத்தெல்லாம் ஒரு பகுதி தனக்கு எடுத்துக்கிட்டு அதன் பிறகுதான் வந்து விஷ்ணு மேல வந்து இவர் அஸ்மிதா வந்து புகார் கொடுத்து அவர் வந்து போலீஸ்ல இது பண்ணிட்டாரு. ஏன்னா விஷ்ணு பண்ண போர்ஜரி வந்து எப்படியா இருந்தாலும் அவர் கைது செய்யப்படுவார், நம்ம அவர் கூட இருந்தோம்னா நம்மளும் அந்த சிக்கல்ல மாட்டிக்கிடுவோம், அதனால நம்ம வந்து இப்பவே விலகிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து புகார் கொடுத்து ஒதுங்கிட்டாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுந்திருக்குது. எப்படி இருந்தாலும் இரண்டு பேர் மீதும் வழக்கு பதிவு பண்ணிக்கிட்டு மோசடி புகார் பதிவு பண்ணியிருக்கனால விரைவில் அஸ்மிதாவும் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. இந்த விவகாரத்துல அஸ்மிதா விஷ்ணு செய்தது என்ன வகையான மோசடியா மோசடி, இது வந்து நியாயமா இல்லையா? நம்பி ஒரு இன்ஸ்டாகிராமு ஒரு யூடியூபர் இன்ஃப்ளூயன்சரா இருக்காங்க, அவங்க கொடுக்கக்கூடிய தகவலுங்கிறது ஒரு நியாயமாகவும் நேர்மையா ஒரு தகவல் இருக்கணும். இந்த மோசடி செய்வதற்காகவே இந்த மாதிரி விஷயங்களை செய்யறதுங்கிறது சரியா தவறா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.